வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஆறாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, வைகாசி மாதம் பனிரெண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்துல காலை ஏழு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் கார்த்திகை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி காலை பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் அமாவாசை திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை ஏழு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை ஏழு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று கார்த்திகை விரதம். இன்னைக்கு முருகப்பெருமான் மீது பாடப்பட்ட கந்தசஷ்டி கவசம், ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம், எதை வேணாலும் காதுகளால் கேட்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்தோம். மேலும் வீட்டு அருகாமையில இருக்க முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள்ல, மயிலுடன் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்கள்ல மூன்று முறை அவரை வேகமாக பிரதர்ஷனம் வருவதும், பிரார்த்தனைகள் செய்வதும், சிகப்பு நிற மலர்கள் பழங்கள் சமர்ப்பணம் செய்வது இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஏற்ற ஒரு பரிகாரமாகவும் இருக்கும். இப்படி சந்திரன் பரணி கார்த்திகைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. காசு, பணம், துட்டு, மணி மணி அதாங்க amount has been credited, amount has been credited. சந்திரன் உங்க தனஸ்தானத்தை லாபஸ்தானத்தை தொட போறார். அப்ப சந்தோஷமான செய்தி, தொலை தூரத்துல இருந்து சந்தோஷமான செய்தி, கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், வரவு செலவு தூள் கிளப்புவோம் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப முக்கியமான வரவு செலவு அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய தருணம். உங்க ராசியே சந்திரனோட வருகைக்காக காத்திருக்கு. அப்ப நீங்களும் காத்திருந்து காரியங்கள் முடிக்க வேண்டிய ஒரு நிலை. Phone waiting, hall waiting, ticket waiting, இந்த வெயிட்டிங் வெயிட்டிங் சொன்னது எல்லாமே ரொம்ப பெரிய சக்சஸ் அப்படிங்கிறது மாலை நேரத்துல ரிஷபராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. உங்கள் அதிகாரம் சிலப்பதிகாரமே மாலை நேரத்திற்கு பிறகு குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி உங்களுடைய அத்தாரிட்டேட்டிவ்னஸ், உங்களுடைய அதிகாரத்துவம் பெரிய அளவுக்கு பேசப்படும். உங்களுக்கான வரவேற்பு பெரிய அளவுக்கு மாலை நேரத்துல இருக்கும். அப்பா ஃபினிஷ் அப்படின்னு சொல்ற தருணங்கள், இந்த ஜாப் ஃபினிஷ் அப்படின்னு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்ற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்கு மாலை நேரத்துல உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லைட்டா திக்கு திக்குன்னே இருக்குல்ல, கொஞ்சம் லைட்டா ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சா வரலையா, நடந்துச்சா நடக்கலையா, நொந்துச்சா நோகலையா, வரேன்னாங்களே தர்றேன்னாங்களே அப்படின்னு மன போராட்டம். உங்க ராசியே சந்திரனோட வருகையை எதிர்பார்த்து ரொம்ப போராட்டத்துல தான் இருக்குது. அப்போ உங்க மனசும் போராட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். சார் டிசிஷன் மேக்கிங் வரல, ஒரு முடிவு எட்ட முடியவில்லை அப்படின்னு சில சில உறவுகளை தவிர்க்கவும் முடிவதில்லை, தள்ளி வைக்கவும் முடிவதில்லை, சில முடிவுகளை எடுக்கவும் முடிவதில்லை. டக்குன்னு கொஞ்சம் வளவல கொல கொலனே போயிட்டு இருக்கு சார், கொஞ்சம் மனது குழம்பிய நிலை அப்படிங்கிறதுல தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அப்போ உணவு தள்ளி போகும், கொஞ்சம் தண்ணி தருவீகளே, தாகமா இருக்கு, ஏதாவது ஒரு ஒரு ஜூஸ் சாப்பிடலாமா, இல்லை ஒரு டெட்ரா பேக் ஜூஸ் சாப்பிடலாமா, இந்த பன்னீர் சோடா, இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது கண்ணில், கொஞ்சம் காஞ்சு தான் போயிட்டோம், கொஞ்சம் வாடி தான் போயிட்டோம்னு சொல்ற தருணம் மிதுனராசி நேர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கூட்டணி தான். அப்ப சேர்ந்து போகலாமா, ஒரு தோல்ல கை போட்டுக்கலாமா, ஒரு இணைந்த கைகள், இணைந்த கால்கள், இணைந்த கண்கள், இணைந்த மூக்கு. பாருங்க, ஏன் இணைந்த கைகள் இருக்கிறப்ப மற்றதெல்லாம் இணையக்கூடாதா? தாராளமா இணையலாம். அப்போ இணையும் சிந்தனைகள் அப்படின்னு சொல்ற தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கு. எப்பேற்பட்ட சிந்தனையாளர், எப்பேற்பட்ட டிசிஷன் மேக்கிங்லாம் சாதாரணமா எடுக்கக்கூடியவர், புத்திசாலித்தனம் உங்களுக்கே உரித்தானது, அன்பு பண்பு எல்லாமே பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு தருணம். அப்போ நீங்கள் நடந்தால் நடை அழகு, நீங்கள் பேசும் தமிழ் அழகு, நீங்கள் ஒருவன் தான் கடகராசி நேயர்களே இன்னைக்கு அழகு அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் சந்தோஷம் தர வேண்டிய ஒரு தருணம். அதே மாதிரி இந்த பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், அடடடா என்ன கலரு, என்ன ஸ்மெல்லு, என்ன வெரைட்டி அப்படின்னு இந்த நுகர் இந்த நுகர்ந்து பார்க்கிறது, அதாங்க வாசம் வாசம், பூ வாசம், இந்த மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்காது. பெரிய வெற்றி, சந்தோஷம் குடும்பத்துலேயும் சரி வெளி வட்டாரத்துலையும் உங்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, கோபம் மட்டும் நீங்க படக்கூடாது, யாரையும் கழுவி ஊற்றக்கூடாது, திட்டக்கூடாது. அதுக்கு ரெடினா நான் உங்க கட்சிக்கு வரேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையில ஐயா சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாங்க, ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, இதை யார் செஞ்சா, இதை யார் சொன்னா, இதை யார் வச்சா அப்படின்னு இந்த அட்டாக் அ பர்சன் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். Attack a process, attack a problem, never attack a person. அப்போ இதை யார் செஞ்சாங்களோ அந்த செயலுக்கு உண்டான விளக்கத்தை கேளுங்க. யாருன்னு போய் பின் பாயிண்ட் பண்ணி யாரை கண்டுபிடிச்சி என்ன பண்ண போறோம், செஞ்ச தப்ப யாராவது ஒத்துப்பாங்களா, அது எதுக்கு நம்ம போய் நிரூபிக்கணும்? சில விஷயத்த கிளறாம இருக்கிறதே சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்லது. Tension, anxiety, tension tension mention பண்ண முடியாத டென்ஷன் அப்படிங்கிறது. இவரு சவுண்டு பார்ட்டிப்பா, இவரு டென்ஷன் பார்ட்டிப்பா. இந்த கோவம் வந்துட்டா சில பேர் உச்ச சாயல்ல கத்துவாங்க. அதுக்கு எதுக்கு கத்துறீங்க, அதுக்கு எதுக்கு ஆத்திரப்படுறீங்க, அதுக்கு எதுக்கு வேகப்படுறீங்க? அநியாயத்தை கண்டா பொங்கணும்ல, கொஞ்சம் அநியாயத்தெல்லாம் கண்டு இன்னைக்கு பொங்காம இருந்தா சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா கொஞ்சோண்டு மதிப்பு மரியாதை கௌரதை இதை காப்பாத்திக்கிட்டா வரவு செலவு சீரும் சிறப்புமா இருந்துட்டா நான் வேற எதுவும் கேட்கல, எக்ஸ்ட்ரா லாபம்லாம் கேட்கல, ரொட்டேஷன் தான், அசலுக்கு தான் கேட்டிருக்கேன், அசலுக்கே நின்று போதும்பா, அசலுக்கு முதலுக்கு மோசம் வராம இருந்தா போதும், கை காசை கொடுத்துருங்க நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு. இந்த உங்க கூட வெளில வர்றதுக்கு இந்த மேல சுத்துற ஃபேனை பார்த்துட்டு படுத்துருக்கலாம் வீட்டுல அப்படின்னு இவங்களோட நம்பி வெளியில வந்த பாரு ஒன்றும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, எங்கேயும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க, கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க, ஒரே குழப்பமா இருக்கு, தடுமாற்றமா இருக்கு அப்படின்னு சொல்ற தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். ஆனா குடும்பத்துல பாருங்க, நல்ல ஒற்றுமை, அந்யூன்யங்கள் இதெல்லாம் இருந்தாலுமே கொஞ்சம் லைட்டா போர் அடிக்கும், டல் அடிக்கும். கொஞ்சம் நம்மளை நம்மளே என்டர்டெயின் பண்ணிக்க முடியுமா, நம்மளை நம்மளே கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிக்க முடியுமா, நம்மளை நம்மளே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்க முடியுமா, அடுத்தவர்கள்ட்ட இருந்து எதிர்பார்த்தோம்னா கொஞ்சம் மாட்டிப்போம். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் உங்க மரியாதையை காப்பாத்திப்பீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அக்கறை. ஐயா இர்ற நான் உள்ளீங்களா நீங்க விட்டீங்களா அப்படின்னு நான் எதை விட்டுட்டேன்னு தெரியாம, ஆஹா சார் கார்த்தி சார் டெட்லைன் அதை நோட் பண்ணி வச்சிருந்தேன், கரெக்டாக நீங்க சொல்லிட்டீங்க. இந்த last minute submission, last minute சுச்சோ bill கட்டலையா, வீட்டு வரி கட்டலையா, தண்ணி வரி கட்டலையா, இந்த வரி கட்டலையா, அது என்னங்க வரி, ஜனவரி பிப்ரவரி கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன ஒரே இந்த வரியால இருக்கு அப்படின்னு வரி குதிரையோட மோசமா வரி அப்படிங்கிறது மனதை பாதிக்க வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த கிரெடிட் கார்டு, இந்த டெபிட் கார்டு, இந்த அரசு அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, பால் கார்டு, இந்த பல விசிட்டிங் கார்டெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்களா, எல்லாத்தையும் தேடி பார்த்து இதுல என்ன வரவு செலவு அப்படின்னு கொஞ்சம் சீரமைக்க வேண்டிய தருணம். கொஞ்சம் குழப்பம், மனப்பதட்டம், மனத்தயக்கம் அப்படிங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி நீங்க குழம்பி அடுத்தவங்களை குழப்பாம இருந்தீங்கன்னாலே பெரிய விஷயம். இந்த ஃபோன் நம்பர் பத்து டிஜிட் வருதே, பத்து டிஜிட் இருக்கான்னு எண்ணி பார்க்கறதுல ஒன்பது டிஜிட் எழுதி கொடுத்துட்டோமே, தப்பாகி போச்சே, இந்த நம்பரை யாருக்கும் அனுப்புறோம், நம்ம வாட்ஸ்அப்ல அனுப்ப முடியலையே, மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு இந்த மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு பறந்து பறந்து சொல்ல வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மையை பேசிடுங்க.
அப்பாலஜினா அப்பாலஜி கேட்டுருங்க, தப்பே கிடையாது. I am sorry forward அப்படின்னு சொல்லிடுங்க. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் அரங்கேறும் ஒரு தருணம். கவிதை அரங்கேறும் நேரம். பாருங்களேன், என்ன வார்த்தை! ஒரு கவிதை அரங்கேறும் நேரமா? விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய திறமை அரங்கேறும் நேரம். ஒரு நாயகன் உதயமாகிறான். இன்னைக்கு நீங்க உதயமாகுவீங்க, ஒரு நாயகி உதயமாகிறாள் அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப டெசிஷன் மேக்கிங் ஷார்ப்பா இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டஸ், மூஞ்சிக்கு நேராக பேசுங்க. என்னத்துக்கு ஒளிச்சு மறைச்சு பேசிட்டு இருக்கீங்க? ஆவுன்னா ஆவுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லிட்டு போங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னு. அடுத்த கடையை பார்ப்போம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையே ஒரு புரியாத புதிர் தான். என்ன சொல்லுவேன், என்னுள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன், தூக்கத்தை இன்னைக்கு தூக்கம் போயிடுச்சு, பண வரவு லேட் ஆகுது, அமௌண்ட் வரல, கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன் வரல, தில்லுக்கு துட்டா துட்டுக்கு தில்லாங்கிற குழப்பம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. பூஜை, புனஸ்காரம், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, இதுல ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். சந்திரனே உங்க ராசியில கொஞ்சம் பயந்து தான் நிற்கிறாரு. அப்புறம் நீங்க மட்டும் பயப்படாம இருக்க முடியுமா? அவர் என்ன அனுபவிக்கிறாரோ அதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்து நீயும் அனுபவி அப்படிம்பாரு. அப்ப லேசா பயந்துதான் ஆகணும். நீங்க பயத்துக்கே பயம் காட்டுற ஆளுன்னு எனக்கு தெரியும். ஆனா பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் பதட்டம், நடுக்கம், ஒரு தடுப்பு, ஒரு தவிப்பு, ஒரு தடுமாற்றம். ஆமாங்க ஆமாங்க, இங்க போறதா அங்க போறதான்னு தெரியல, ஒரே குழப்பம்னு சொல்ல வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காணப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குழந்தை மாதிரி பேசக்கூடாது. குழந்தை குழந்தை மாதிரி பேசக்கூடாது. குழந்தை விவரம் இல்லாம குழந்தை ஆயிடக்கூடாது. அப்ப இந்த பள்ளி கல்வி கட்டணம், ரசீது, ஸ்கூல் ஃபீஸு, இந்த வெஹிக்கிள் ஃபீஸு எல்லாம் தெரியுது. ஒன்றும் இதை பத்தி ஒன்றும் நாங்க பேச விரும்பலை அப்படின்னு ஒதுங்கி போற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னைக்கு சரஸ்வதி தேவி மேல ஒரு சின்ன கோபம் அப்படிங்கிறது வரும். நம்ம என்ன படிச்சோம், நம்ம என்ன கத்துக்கிட்டோம், என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இது என்ன வந்துச்சு, சரஸ்வதி தேவி நீ கரெக்டா சொல்லி கொடுத்தியா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகளோட சப்தம், பிள்ளை குழந்தைகளோட விளையாட்டு சவுண்டு, வச்ச பொருள் வச்ச இடத்துல வைக்கிற பழக்கம் இந்த குழந்தைகளுக்கு இல்லவே இல்லை. நான் வச்ச பொருளே மாறி போயிடுது. ஃபோனை யாரா எடுத்தா, சார்ஜரை யாரா எடுத்தா, இந்த ரிமோட் கண்ட்ரோலை காணும், சார்ஜர் பிளக்கை வேற காணும், சார்ஜர் பிளக்கு மட்டும்தான் இருக்கு, அந்த ஒயரை காணோம் அப்படின்னு, இப்படி காணமே அப்படின்னு குழந்தைகள்கிட்ட கோவப்பட்டு கொள்ள வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள்கிட்ட சின்ன சின்ன அதிருப்திகள் இருந்தாலும் மாலை நேரத்துல அதெல்லாம் கொஞ்சம் சமரசமாகி சமாதானமாகி விளையாட வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மன தடுமாற்றம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். இந்த பக்கத்துல தான், இந்த கிட்டத்துல தான் போனா அங்க ஒரு கியூ நிக்குது, அங்க ஒரு கும்பல் நிக்குது, சார் கடையில கூட்டம் சார், நெருக்குறாங்க சார், நசுக்குறாங்க சார், கியூவை பார்த்தாலே நமக்கு ஐயோ இல்லை நீங்க வைங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு நான் வரேன், நான் அப்புறமா வரேன். இந்த hair styling centres, beauty centres, massage massage centres, இதெல்லாம் பார்த்தா ஐயோ இந்த இது சமாச்சாரம் ஒத்தே வராது, இன்னைக்கு வேலை வேற இருக்குது, கிளம்பி போகணும், அவசர அவசரமா கிளம்பி போகணும் அப்படின்னு. இந்த ஹாரன் சவுண்டு வேற ரொம்ப ஜாஸ்தி இருக்குது சார். திக்குங்குது, பயந்துட்டேன், கிட்ட நின்று இப்படியா ஹாரன் அடிப்பாங்க அப்படின்னு. இந்த வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட முடியாத தருணங்கள் கூட கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். ஆனா உங்க ராசியில் இப்ப வந்திருக்கிற ராகு பகவான் கொஞ்சம் மன ஆறுதலை கொடுப்பார். உங்க மனசுல இருக்க ஆசையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு வழி கொடுப்பார். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்களோட கரடியை கட்டி பிடிச்சிக்கிட்டு மரத்தை சுத்தி வந்த மாதிரி தான் வரணும். இருக்கிற ஆளை வச்சுக்கிட்டு தான் கும்பராசி நேர்களே கடையை நவுத்தணும், ஆளெல்லாம் மாற்ற முடியாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்து சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் போனார். புது முயற்சிகள், புது அறிமுகங்கள், புது சந்திப்புகள், appointments, client meetings, back to back meetings, back to back appointment, back to back conferences, back to back discussions பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். மனக்குழப்பங்கள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கும். ஒரு தடைக்கு பிறகு பண வரவுங்கிறது மகிழ்ச்சியாகும். அதாங்க குடுக்கல் வாங்கல் குடுக்கல் வாங்கல் அப்படின்னு இந்த ஜிபே, ஃபோன்பே, அந்த பே, இந்த பே, நீண்டமா நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த பேமெண்ட்டு டக்குன்னு கிளியர் ஆகி கைக்கு வந்துச்சு. கையில வாங்கினேன், பையில போடலை, காசு போன இடம் தெரியலை, எங்க போச்சுன்னு தெரியலங்கிற மனக்குழப்பம் மீனராசி நேயர்களுக்கு இருக்கும். பணத்தை பத்தின கவலை வேண்டாம். அதே மாதிரி ஒரு தடைக்கு பிறகு பொருளாதாரம் மேம்பட்டு நிற்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்கு உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருப்பதற்கான ஒரு நாள். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மடத்துல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.